Hello guys, welcome back to my channel. எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி சண்டே காலையில் நான் வந்து ப்ரௌனி பண்ணலான்னு ஆரம்பிச்சிட்டேன். ப்ரௌனி பண்ணுறதுக்கு காலையிலேயே வந்து பட்டரை வந்து எடுத்து வெளியே வச்சிடணும். ஏன்னா வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இது மாதிரி நம்ம கை வச்சு அழுந்தும் போது நல்லா விரல் வந்து உள்ளே போகணும். இந்த மாதிரி இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் டார்க் சாக்லேட் வந்து இதுவுமே வந்து 1 hour 1.5 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே எடுத்து வச்சுருங்க. நான் வந்து இந்த பிராண்டு தான் எடுப்பேன். இந்த பிராண்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வெனிலா எசன்ஸ். இது வந்து இதில் என்னென்ன பண்ணியிருக்கேன்னாக்கா 175 கிராம் மைதா, 5 கிராம் வந்து மில்க் பவுடர், 30 கிராம் வந்து கொக்கோ பவுடர். நான் லைட் கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன். டார்க் கொக்கோ பவுடர் கூட எடுத்துக்கலாம். இது வந்து 265 கிராம் வந்து நாட்டு சர்க்கரையும் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை முழுசாக எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி 265 கிராம் எடுத்திருக்கேன். அப்புறம் முட்டை எடுத்துக்கலாம். முட்டை வந்து இந்த மாதிரி பெரிய சைஸாக இருந்தால் 3 முட்டை போதும். இதிலே சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா 4 முட்டை எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து 3 முட்டை தான் எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம இந்த சாக்லேட்டையும் பட்டரையும் வந்து மெல்ட் பண்ணணும். மெல்ட் பண்ணும் போது வந்து என்னென்னா வந்து நம்ம ஓவன் வச்சிட்டு இருந்தோம்னாக்கா ஓவனில் வந்து நம்ம உருக்கலாம். அதே சமயம் நமக்கு வந்து 4-5 தடவை வந்து ஓவனில் ஓடிஜியில் நம்ம உருக்கியிருக்கோம் அப்படின்னா ஒரு 3 to 4 minutes வச்சு நம்ம வந்து இதை உருக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே டைம் அதிகமாச்சு இல்லை நம்ம அதிகமாக டைம் வச்சு உருக்கிட்டோன்னா இந்த பட்டரும் இந்த சாக்லேட்டுமே வந்து திரிஞ்சு போயிடும். அப்படி திரிஞ்சு போகும்போது நமக்கு வந்து ப்ரௌனி வந்து நல்லா வராது. அதனால் நம்ம வந்து டபுள் பாயில் மெத்தட்லேயே வந்து இது ரெண்டுத்தையுமே வந்து உருக்கிக்கலாம். இப்போது இந்த பட்டர் தனியாக இருக்கட்டும். பட்டர் வந்து 150 கிராம் எடுத்திருக்கேன் நான். 200. இது வந்து 4 பார் இருக்கும் இதில். இப்போது இதுதான் வந்து 250 கிராம். இது இந்த வந்து சாக்லேட்டை நம்ம வந்து துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம்.
நம்ம அப்படியே வந்து இதை பட்டரில் போட்டு நம்ம உருக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும். இதை மாதிரி சின்ன சின்ன பீசஸாக போடும்போது சீக்கிரமாக உருகிடும். அதனால தான் கட் பண்ணுறோம். சாக்லேட்டை வந்து இந்த பட்டரோடு நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம பண்ணுற இந்த சாக்லேட்டோட அளவு வந்து 1 kgக்கு பண்ணுறோம். அதுக்கு உண்டான மெஷர்மெண்ட் எல்லாம் தான் இப்போ நம்ம பார்த்தது. இப்படி வைக்கிறோம் அப்படின்னா நம்ம பட்டரும் சாக்லேட்டும் வைக்கிற பாத்திரம் வைக்கிறோன்னா இதுக்கு வெளியே இந்த ஆவி வந்து வரக்கூடாது. அதனால தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பாத்திரம் வச்சுக்கணும். இப்போ நம்ம வைக்கிறோம், ஆனால் வந்து நமக்கு வந்து அந்த அனல் வந்து அந்த ஆவி வந்து வெளியே வரல. அப்போ சீக்கிரமாகவே வந்து அந்த பட்டர் வந்து சாக்லேட்டை நமக்கு உருக ஆரம்பிக்கும். இப்போ கொஞ்ச நேரத்தில் இந்த சாக்லேட்டும் பட்டருமே எவ்வளோ நல்லா உருகி இருக்குது பாருங்கள். இல்லை நான் ஓவனில் வச்சு எனக்கு பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பயப்படாமல் வைக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு கரெக்டாக எடுத்து உருகிச்சான்னு பார்க்கலாம். இல்லை 3 மினிட்ஸ், இல்லை பத்தலைனாக்கா கூட ஒரு நிமிஷம் சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து நம்ம பார்க்கணும், திரியாமல் இருக்கணும். அதுதாங்க சாக்லேட்டும் பட்டரும் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அந்த ப்ரௌனி வந்து டேஸ்ட் வந்து சரியாக இருக்காது. பட்டர் வந்து 150 கிராம், சாக்லேட் வந்து 250 கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சாக்லேட் நிறைய போட போகிறேன்னா கொக்கோ பவுடரை குறைச்சிக்கலாம். இல்லை சாக்லேட் குறைச்சிட்டு கொக்கோ பவுடரை அதிகமாக்கிக்கலாம். நம்ம எவ்வளோ தான் வந்து பார்த்து பார்த்து பண்ணாலும் அளவுகள் கரெக்டாக இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் நமக்கு வந்து இந்த ப்ரௌனியில் கிரிங்கிள் டாப்ஸ் வராது. அது வரலன்னா எவ்வளோ வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளோ டைம் போட்டு எஃபர்ட் போட்டு நம்ம பண்ணும்போது அந்த கிரிங்கிள் டாப் வரலன்னும் போது ரொம்பவே வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகிடும். அதனால் ஒரு ஒரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து தான் பண்ணணும். எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம்னாக்கா அது இவ்வளோ நம்ம பண்ணது எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அதனால் பொறுமையாகவே நம்ம பார்த்து பார்த்து பண்ணணும்.
இப்போ நம்மளுடைய பட்டர் சாக்லேட்டை நல்லாவே உருகிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இதோடைய சூடு வந்து ஆறட்டும், நல்லா ஆறணும். சூடாக நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது நல்லா ஆறட்டும், வெயிட் பண்ணுவோம். நான் வந்து இப்போ 3 முட்டை சேர்த்துருக்கேன். இந்த 3 முட்டை நம்ம சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த பவுல் வந்து ஈரம் இல்லாமல் க்ளீனாக இருக்கணும், சுத்தமாக தண்ணி இல்லாமல் இருக்கணும். இந்த 3 முட்டை கூட கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டை எல்லாத்தையும் நம்ம பீட் பண்ண போகிறோம். நான் வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப ஸ்லோவான மூடில் தான் போட்டு பீட் பண்ணுறேன். ஆரம்பத்திலே வந்து நம்ம பீட் பண்ணுறதை அதிகமாக்கக்கூடாது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பீட் பண்ணுற ஸ்பீடை அதிகமாக்கிக்கணும். நான் ஒரு 2 நிமிஷம் போல் இந்த முட்டையை பீட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த சுகரை வந்து 250 கிராம் சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம். அந்த சர்க்கரை கரையிற வரையும் நம்ம பீட் பண்ணணும். இப்போது செகண்ட் பேட்ச் வந்து சுகரை சேர்த்துக்கலாம்.
நம்மளுடைய முட்டையும் சுகரையும் பீட் பண்ணியாச்சு. இப்போது இந்த பட்டர் வந்து சுகரும் பட்டரும் சாக்லேட்டும் நல்லாவே சூடு குறைஞ்சி இருக்கணும், சூடாக போடக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையும் இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் மறுபடியும் நம்ம பீட் பண்ண ஆரம்பிப்போம். நம்ம வந்து ரொம்ப ஸ்பீடாக வச்சு பீட் பண்ணக்கூடாது. இப்போ இது கூட எசன்ஸையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன்.
நல்லா ப்ரௌனி சாக்லேட் வேணுமாமா?
1லேருந்து 1.5 வரையும் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து இந்த பீட்டரை வந்து ஸ்பீடாகவும் இல்லை ஸ்லோவாகவும் வைக்காமல் மீடியமாக வச்சு இந்த பீட்டரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். போதும். இப்போ வந்து இந்த பீட்டரை நம்ம யூஸ் பண்ண வேண்டியதில்லை, இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது இது கூட வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் என்னென்ன சேர்த்துருக்கோன்னா 175 கிராம் வந்து மைதா, 5 கிராம் வந்து மில்க் பவுடர், அதுக்கப்புறம் 30 கிராம் வந்து கொக்கோ பவுடர். இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணலாம்.
உங்களுக்கு வந்து விஸ்கு அப்படி இல்லைன்னா ஸ்பேச்சுலா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அழகாக இந்த பேட்டரை வந்து இது பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்பூன் தான் வச்சுருக்கேன். ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். ஸ்பேச்சுலா இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம வந்து பேக் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஜலிச்சு போடும்போது நமக்கு வந்து கொக்கோ பவுடர், மில்க் பவுடர், அந்த மைதா எல்லாமே வந்து நமக்கு சரியாக வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். அதனால தான் ஜலிக்கிறது. இப்போ இதில் வந்து நம்ம எதில் பண்ண போகிறோமோ அந்த ஷீட்டில் அதில் வந்து பட்டர் ஷீட் போட்டு வச்சுக்கலாம். ஆயிலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், பட்டரும் போட்டுக்கலாம். நான் வந்து பட்டர் போட்டுக்கிறேன், ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ரெடியாக இருக்குது நம்மளுடைய ப்ரௌனி பட்டரை நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி அடியில் வந்து தங்கிடும், அதனால் ஒரு வாட்டி விஸ்க் வச்சு இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இப்படி பிடிக்கணும் முகேஷ், இது கீழே அம்மா.
ஸ்டாப் பண்ணிடு.
சாக்லேட்.
இப்போ நம்மளோட ப்ரௌனி பேட்டர் ரெடியாக இருக்குது. இதில் ஹேர் பபிள்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுட்டு அப்புறம் இந்த மாதிரி 2 ஸ்டிக் வச்சு இது மாதிரி எடுக்கும்போது இந்த உள்ளே இருக்கிற ஹேர்லாம் வெளியே வந்துடும். இப்போது இதில் வந்து நம்ம வந்து நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ், ட்ரை நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து நான் சாக்லேட் வைக்கிறேன். இப்போது இதை நல்லா இந்த சாக்லேட்டை வச்சதும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடலாம். இப்போது ஓடிஜியில் 150 ஃபேரண்டைன்ஸில் நம்ம வந்து ரெண்டு ராடுமே ஹீட் ஆகிற அளவுக்கு 15 நிமிஷம் வச்சாச்சு. இப்போ ரெண்டு ராடும் ஹீட் ஆகிற மாதிரி கிட்டத்தட்ட 25லேருந்து 35 நிமிஷம் வரையும் நம்ம வைக்க போகிறோம்.
என்னோட அனுமதி இல்லாம சாக்கோபியை சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருப்பேன்ல.
அதுவும் ரெண்டு சாப்பிடறதுனால. ஆமா, இப்ப நீ அது கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு.
இல்ல, என்கிட்ட இப்ப ஒரு நல்ல யோசனை இருக்கு. இந்த தடவை நான் ஹிமாவாரியை அனுப்ப போறேன். ஓகே ஹிமாவாரி, அந்த பாட்டில் எடுத்துட்டு வந்துறியா?
எதுவும் ஆகாதுல்ல?
நான் ஒரு சயின்டிஸ்ட், எனக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. என்ன பொய்யே சொல்லாத இந்த குழந்தைகிட்ட கேட்கறதுக்கு ஏதாவது கேள்வி இருக்கா?
இல்ல, தண்ணி எடுத்துக்கங்க.
ஓகே, நம்மளோட கிரிங்கிள் டாப் ப்ரௌனி வந்து அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதோட ஸ்ட்ரக்சர் அவ்வளோ செம்மையாக இருக்குது. இதில் வந்து பட்டர் சாக்லேட்டுமே மேலே போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இந்த பட்டர் சாக்லேட் வேண்டாம் அப்படின்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து மில்க் சாக்லேட்டும் சேர்த்துருக்கேன். ஸோ ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. அந்த சாக்லேட் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயே வந்து நம்மளுடைய ப்ரௌனி வந்து இந்த கிரிங்கிள் டாப் மேலே வந்தால் தான் வந்து நம்ம மெஷர்மெண்ட் எல்லாமே சரியாக போட்டிருக்கோன்னு அர்த்தம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஸோ சூப்பராக இருக்குது நம்மளுடைய ப்ரௌனி. அதை டேஸ்ட் பார்க்கலாம். பயங்கரமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ப்ரௌனி. ஸ்ட்ரக்சர், அதோடைய டேஸ்ட் எல்லாமே வாயில் போட்டு தான் அப்படியே கரையுது. நம்ம சாக்லேட் அப்படியே மேலே கரைஞ்சி இருக்கிறத பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாவ்! இதில் வந்து நம்ம வந்து மில்க் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால அந்த ஸ்ட்ரக்சர் வந்து நல்லாவே எடுத்து கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
வேணா அவர் பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா தேர்தல் நின்னா செலவு பண்றது நம்ம மாதிரி வியாபாரிங்க தானே.
அச்சுதன், உங்களுக்கு இந்த காக்கா கதை தெரியுமா?
தெரியுமே, காக்கா வடையை திருடின கதை தானே?
பேய் படமா?
இல்ல, காக்கா நரியை ஏமாத்துறது.
இதா?
வடைய திருடின காக்கா மரத்து மேல உட்கார்ந்துக்கிட்டு நரிய வெறுத்துட்டு.
அண்ணா,
இந்த நரி பனங்காட்டு நரி இல்ல, பனைமரமே ஏறுற நரி. கோவத்துல காக்கா வச்சுட்டான்.
நான் எல்லாருமே பார்க்கணும், தரமே மாட்டேன். அதான் எனக்கு தான்.
போய் சொல்லு, அச்சுதனை விஸ்வநாதன் கொன்னுட்டாங்க. எல்லார்கிட்டையும் சொல்லு.
நான் எனக்கு தான் நான்.
நான் இங்க வரல, எதையுமே பார்க்கல, நான் போயிடுறேன்.
ஏய்.